ஆனா சத்தியமா சொல்றேங்க, இந்த ரெசிபியை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா இம்ப்ரெஸ் ஆயிருவாங்க. என்னைக்காவது டயட்ல இருக்க வேணாம், நல்ல தாறுமாறா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ரெசிபியை டெஃபினட்டா ட்ரை பண்ணி பாருங்க. அஸ்லம் butter சிக்கன் டெல்லியில ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கக்கூடிய இந்த சிக்கன் ரெசிபி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். கழுவி சுத்தம் பண்ண சிக்கன்ல லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு சில ஸ்பைசஸ்லாம் சேர்க்கணும் மேரினேஷனுக்கு. அது என்னென்னு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா பெசரி இனிஷியலாக ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சிருங்க. நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும் சிக்கன்ல. இந்த ரெசிபிக்கு நீங்க கொஞ்சம் பெரிய சைஸ் சிக்கன் பீஸா யூஸ் பண்ணா நல்லா இருக்கும். அடுத்ததா செகண்ட் மேரினேஷனுக்காக ஒரு மிக்சி ஜார்ல மல்லி இலை தண்டோட சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2-3 பச்சை மிளகாய், சீரகம், தயிர், நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சு இப்போ அந்த மேரினேட் பண்ண சிக்கன்ல மேலாப்பில் ஊற்றி திரும்பவும் நல்லா பெசரி விட்டு மேற்கொண்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா மேரினேட் பண்ண விட்டுருங்க. நல்லா ஊறட்டும் சிக்கன் இந்த மசாலால. நான் ஏன் சிக்கன் பெரிய பீசஸாக எடுக்க சொன்னேன்னா, இந்த சிக்கன் வந்து மெயினாக கிரில் தான் பண்ணுவாங்க. நல்லா ஓப்பன் கோல்ல கிரில் பண்ணி எடுப்பாங்க அஸ்லம் பட்டர் சிக்கனுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க ஓவன்லயுமே கிரில் பண்ணலாம், ஏர் ஃப்ரைலுமே கிரில் பண்ணலாம். இந்த மாதிரி பட்டர் போட்டு பேன்லயுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துல சின்ன கறி துண்டு வச்சு இந்த மாதிரி ஸ்மோக் விடணும். இந்த மாதிரி ஸ்மோக் விட்டீங்கன்னா ரியலா கிரில் பண்ண சிக்கன் டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். இப்போ இதை எப்படி சர்வ் பண்ணணும்னா, இதுக்கு மேலாப்பில் கொஞ்சமாக சாட் மசாலா, கொஞ்சமாக மல்லி இலைகள் தூவி விட்டுக்கோங்க. இதோட ஐகானிக் டேஸ்ட்டே நிறைய பட்டர் ஊத்துறதான். பட்டர் நிறைய ஊற்றிட்டு அதுக்கு மேலாப்பில் ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றணும். வேற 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 மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.